Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உடச்சி ஊற்றின முட்டை மசாலா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடச்சி ஊற்றுனதுனால நம்ம வேக வச்சு பொருள் மசாலாவில் வந்து உடச்சி ஊற்றுறதுனால பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து எப்பயும் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து பட்டை 2 துண்டு, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திரப்பூ, சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து அதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌன் ஆக வேண்டாம், அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன ஸ்பூனுங்கிறதுனால வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஒரு பெரிய ஸ்பூனாக இருந்தால் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து தக்காளி வந்து நல்லா நல்லா நைஸாக அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். நான் வெங்காயம் எத்தனை சேர்த்தேன்னா வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயமாக பொடுசாக கட் பண்ணி சேர்த்தேன். தக்காளி பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளியாக 3 சேர்த்துருக்கேன். இப்போது தக்காளி பேஸ்ட் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து மிக்சி ஜாரில் வந்து ஒரு 5-6 முந்திரி பருப்பு, தயிர் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துட்டேன். மிக்சி ஜாரில் வந்து தக்காளி அரைச்சி மிக்சி ஜாரில் அப்படியே அடுத்து வந்து தயிரையும் முந்திரியையும் சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துடலாம் பேஸ்ட்டை. இப்போ வந்து தக்காளி சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துடலாம். இப்போ வந்து ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழந்தைங்க சாப்பிடுவாங்க, ரொம்ப காரமாக இருக்கக்கூடாதுன்னு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் மல்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது மல்லி பவுடர் பார்த்திங்கன்னா வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி மசாலா ஐட்டம் செய்யும்போது சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் இல்லை வீட்டில் வந்து புழக்குழம்புக்கு சாம்பாருக்கு ரெண்டுக்கும் ஒரே பவுடர் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அந்த பவுடர் எப்பயுமே கொஞ்சம் சேர்த்துக்குவேன், நல்லா வாசனையாக இருக்கணும் வீட்டில் அரைச்சதுனால. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிலே கரம் மசாலா சேர்க்க போகிறேன். நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன் சக்தி ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுவேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் அரைச்ச பவுடர் இல்லைன்னா சக்தியிலே குழம்பு மிளகாய்த்தூள், ரெட் சில்லி பவுடர், மல்லி பவுடர் எல்லாம் வாங்கிக்கோங்க. நான் எப்பவுமே சக்தி ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால நான் சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பம் எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க.
இப்போது அதே வந்து கரம் மசாலா நான் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா பார்த்திங்கன்னா வந்து நான் இப்போ ஸ்பூனில் சேர்க்கல, பேக்கெட்டோடு சேர்க்குறேன். ஸ்பூனில் சேர்த்தேன்னா பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துற வேண்டாம். உங்களுக்கு காரம் நிறையா நல்லா சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க, கம்மியாக சாப்பிட்றீங்கன்னா கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போது அதோடையே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். மசாலாவுக்கு தேவையான அளவு ஃபுல் உப்பை நான் இப்பயே சேர்த்துடுறேன். காரம்லாம் பார்த்திங்கன்னா நான் கம்மியாக தான் சேர்ப்பேன், பசங்க சாப்பிடுவாங்கன்னு. இப்போது இது எல்லாத்தையும் கிண்டி விட்டு மசாலா சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும் அப்படியே. அதுக்கப்புறம் வந்து நம்ம தயிரும் முந்திரி பருப்பு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து மசாலா சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தயிரும் முந்திரியும் பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்களேன். அதனால தான் மிக்சியில் அரைக்க சொன்னேன் தயிரையும் முந்திரியையும். இப்போது மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் கழுவி தண்ணி சேர்க்குறேன்னு சொன்னேன்ல, அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து மசாலாங்கிறதுனால நான் தண்ணி கொஞ்சோண்டு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போது தயிர் முந்திரி பேஸ்ட் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு இருக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஒரு 2-3 நிமிஷம் மூடி இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா மூடி இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து 3 நிமிஷம் மூடி வச்சுருக்கேன். சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து இதில் முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். இந்த வச்சு பாருங்கள், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அந்த அளவுக்கு எல்லாம் உடச்சி ஊற்றிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த முட்டை குழம்புக்கு தான் வந்து நான் திருப்பி விடுவேன். முட்டை மசாலாவுக்கு நான் இப்போ திருப்பி விடலை முட்டையை. அதனால வந்து இப்போ கொத்தமல்லி தழை தூவி விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சாதான் அடி பிடிக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ ஒரு 5 நிமிஷம் முட்டை நல்லா வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பயங்கர சூப்பராக நல்ல வாசனையாக இருக்கு வர மூடி நல்லா இருக்கும்போது. இப்போ பாருங்கள், எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, முட்டையும் நல்லா வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பாருங்கள், கொத்தமல்லி தழை எடுத்தால் முட்டை நல்லா வெந்திருக்கு பாருங்கள். மஞ்சக்கரு எதுவும் கலையாமல் சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல். இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், தட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போது இதில் சாதம் போட்டுடலாம். இப்போது நம்ம பண்ண எக் மசாலாவை போட்டுடலாம்.
பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. மசாலாவும் முட்டை வெந்த விதமும் பார்க்கும்போதே. இப்போது சாதத்தை பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து முட்டையை பிச்சு இந்த சாதத்தில் இப்படி வச்சு சாப்பிடும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், நான் சாப்பிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு. பார்த்திங்கன்னா வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. முட்டை வெந்ததும் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, திருப்பி போடாமலே. அதுவும் அந்த கொத்தமல்லி தழை வந்து முட்டைக்கு மேலே இருக்கிறதுனால அந்த சாதத்தோட முட்டை அந்த கொத்தமல்லி தழை இருந்து அப்படியே வச்சு சாப்பிடும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குனுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் பண்ணி பாருங்கள். Thank you.